சிவபுராணம் தொடர்கிறது. கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி. கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி. கண்ணுதலான் நுதல் கண்ணான், நுதல் என்ற நெற்றியில் கண்ணை உடையவன். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி. இந்த நெற்றிக்கண் இருக்கிறதல்லவா, அந்த நெற்றிக்கண்ணு தான் ஞானத்தை வழங்கக்கூடியது. அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து தான் ஞானக்கடவுளாகிய சுப்பிரமணிய கடவுள் தோன்றினார். எந்தை பிரானுக்கு இருமூன்று வட்டமாய் தந்தை கண்முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி அங்கு கலந்தங்கு இருப்பதால் மைந்தன் இவன் என்று மாட்டிக் கொள்ளீரே என்று திருமந்திரம் சொல்கிறது. சிவனுடைய கண்ணிலிருந்து மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு பொறிகளில் அவன் கந்தன் சுவாமி வந்ததால் அவன் சிவனுடைய அம்சம், அவன் ஞானத்தினுடைய அம்சம், ஞான பண்டிதன். அவனை சிவனுடைய மகன் என்று எண்ணி எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவனே சிவன், முருகனே சிவன். அதைத்தான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி. நெற்றியில் கண்ணை உடைய ஞானத்தை வழங்கக்கூடிய அந்த நெற்றிக்கண்ணின் மூலமாக யாருக்கெல்லாம் அவன் அருள்பாலிக்கிறானோ அவர்களுக்கெல்லாம் ஞானம் வரும். அவன் நெற்றிக்கண்ணின் மூலமால் அருள்பாலித்ததினால் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி. அவன் அந்த நெற்றிக்கண்ணின் மூலமாக மாணிக்க வாசகருக்கு அருள் புரிந்ததால் அவர் அருள் ஆசான் ஆயினார். சைவ சமய குறவள் ஒருவராக ஆனார். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி. எனக்கு அவன் கருணை மழை பொழிந்ததினால் நான் வந்து இங்கு பிறந்து எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி, இப்படி இருக்கிறது என்று அதனுடைய பெருமையை சொல்ல முடியாத அளவுக்கு புகழ் பெற்ற இறைவனுடைய பாதத்தில் விழுந்து கெஞ்சி, அதான் எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி நான் வணங்கும் போது எனக்கு ஞானம் கிடைத்தது. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய். அவன் எப்படிப்பட்டவன்? விண் நிறைந்தவன், மண் நிறைந்தவன், அதையும் தாண்டி இந்த விண்ணுலகத்தை முழுவதும் நிரப்பி மண்ணுலகத்தை முழுவதும் நிரப்பி அதையும் தாண்டி மற்ற அண்டங்களை எல்லாம் நிரப்பி மிகுந்த ஒளியாக இருக்கக்கூடியவன் அந்த இறைவன். அவனுடைய எல்லையில்லாத புகழையுடைய இன்னதென்று சொல் சொல்ல முடியாத பாதத்தில் விழுந்து நான் இறைஞ்சி மகிழ்ந்து இருக்கும் பொழுது அவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணை வைத்து எனக்கு ஞானத்தை வழங்கினான். இதை படிக்கக்கூடியவர்களுக்கும் ஞானம் வழங்கு வழங்குவான் என்பது பொருள்.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் ஒளி விளங்கொளியாய் எண்ணிறந்த எல்லை இல்லாதானே. அவன் எல்லை நீங்க பெற்றவன். அவனை யாரும் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் அடக்கிவிட முடியாது. எண்ணிறந்த எல்லை இல்லாதான். இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால் இதற்கு ஒரு திருமந்திரம் வருகிறது. ஆறறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆறறிவார் அவ் அகலமும் நீளமும், பேர் அறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேர் அறியாமை விளம்புகின்றேனே. இந்த திருமந்திரத்தை தான் இந்த அஞ்சு வரியில சொல்றாரு. பேர் அறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன் வேர் அறியாமை விளங்குகின்றேனே. அந்த பெருஞ்சுடரனுடைய பெயரை யாரும் அறிய முடியாது. அது எங்கு தோன்றியது அந்த பேரொளி பிளம்பு என்று யாரும் சொல்ல முடியாது. பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை அது எங்கிருந்து தோன்றுகிறது என்று யாரும் சொல்ல முடியாது. யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அகலமும் நீளமும். அந்த பெருஞ்சுடர் எவ்வளவு அகலமுடையது என்று யாரும் சொல்ல முடியாது. எவ்வளவு நீளமுடையது என்று யாரும் சொல்ல முடியாது. எவ்வளவு ஆழமுடையது, அதனுடைய வேர் எங்கிருக்கிறது என்று யாரும் சொல்ல முடியாது. அது எவ்வளவு உயரமுடையது என்று யாரும் சொல்ல முடியாது. அதான் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின்பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். நான் பொல்லாவினையேன். வினைப்பயன் காரணமாக ஐம்பொறிகளும் என்னை தவறாக வழிநடத்தி, ஐம்பொறிகளின் வழியாக மனம் சென்று என்னை தவறாக வழிநடத்தி நான் பொல்லா வினையேனாக சில சமயங்களில் தடுமாறி சிற்றின் சிற்றின்பத்தின்பால் மூழ்கி கிடக்கிறேன். அதனால் நான் பொல்லா வினையேன். அப்படிப்பட்ட பொல்லா வினையேன் இப்பொழுது உன்னை புகழக்கூடியதை தவிர வேறொன்றும் அறியாமல் இருக்கிறேன். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். ஆனால் இப்பொழுது நீ நெற்றிக்கண்ணை திறந்து ஞானம் வழங்கியதால் இப்பொழுது உன்னை புகழ்வதை தவிர வேறு வேறு எதுவும் செய்யாமல் இருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் பொல்லா வினையேனாக நான் இருந்த காரணத்தினால், என் வினைப்பயன் நீங்காத காரணத்தினால், என் ஐம்பொறிகளின் வழியாக இந்த மனமானது ஓடிச் சென்று இன்பத்தை நுகர்ந்து சென்று தவறாத சில செயல்களை எல்லாம் செய்ததனால் நான் பொல்லா வினையேனாக இருந்திருக்கிறேன். இப்பொழுது நீ என்னை வேகம் கெடுத்து ஆண்டு என்னை ஆட்கொண்டதால் நான் சிற்றின்பத்தை தவிர சிற்றின்பத்தை விட்டு இந்த பேரின்பத்தை மட்டுமே உணரக்கூடியவராக இருக்கிறேன். உன்னை புகழக்கூடியது தவிர வேறென்றும் நான் சொல்ல முடியாதவள் இருக்கிறேன். நீ பேரொளி பிளம்பாக இருக்கிறாயே, உன்னுடைய ஆழம் எது, அகலம் எது, உயரம் எது, நீளம் எது என்று என்னால் சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது.
அதான் இந்த பாட்டு. கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி, நீ ஞானத்தை மூன்றாவது கண்ணின் வழியாக காட்டியதனால் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி இன்னதென்று இப்படிப்பட்டதென்று விவரித்து கூற முடியாத புகழை உடைய கழலணிந்த உன்னுடைய திருக்கழல்கள் அணிந்த பாத அடிகளை நான் விழுந்து கெஞ்சியதால் எண்ணிறந்த எல்லா இலாதானே நீ என்னுடைய வினைப்பயனை எல்லாம் பொல்லா வினையனாக இருந்து என்னுடைய வினைப்பயனை எல்லாம் போக்கி உன்னை புகழ்வதைத் தவிர வேறொன்றும் செய்யாதவனாக என்னை ஆட்கொண்டு விட்டாய். அதான் தன்கரு கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் ஒழுங்கொழியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின்பெருஞ்சீர் பொல்லாவினை ஏன் புகழுமாறு ஒன்றறியேன். உன்னை புகழ்வதைத் தவிர வேறொன்றும் செய்யாத நன்னிலைக்கு நான் சென்று விட்டேன். நாமும் அந்த பஞ்சாக்கர மந்திரத்தை சொல்லி அன்புடையவனாக இருந்தால் நம் உள்ளத்தில் வந்து அவன் சிவன் எழுந்தருள் இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளுடைய முன்வினையெல்லாம் நீங்கி போய் நாமும் இவ்விதமாக இருக்கலாம். பொல்லாவினையேன் புகழுமாறு நாமும் இருக்கலாம். பொல்லா வினையனாகிய நாம் இறைவனை புகழ்வதை தவிர வேறு எந்த காரியமும் செய்யாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட நன்னிலையை அடையலாம். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியே.